வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். மாசி மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மிதுன ராசி. மாசி மாதம் பதிமூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை துவங்கி பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று முடிவடைகிறது. இந்த மாசி மாதத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சனியுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்குள்ளேயும் கேது பகவான் சுக தாய்ஸ்தானத்திலும் ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்தில் ராகு சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள். விரயஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். மாசி பதினான்காம் தேதி உங்கள் ராசிநாதன் புதன் பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திற்கு நகரவிருக்கிறார். இந்த கிரக அமைப்பினால் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். முதலில் பொதுவான பலன்களை பார்க்கலாம். உங்கள் நிதிநிலை வருவாய் இயல்பானதாக இருக்கும். பலவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டாகும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடும். உங்கள் ஆரோக்கியம் சீராகும். வேலையில் பிரகாசிப்பீர்கள். உங்கள் திறமை அங்கீகரிக்கப்படும். தொழில் வியாபாரம் வளர்ச்சி பாதையில் செல்லும். பயணங்கள் ஏற்படும். இனி விரிவாக பார்க்கலாம். உங்கள் பதினோராம் வீட்டின் லாபஸ்தான அதிபதி உங்கள் ராசிக்குள்ளேயே வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். வக்ர நிலையில் வலுவிலிருந்து அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். வருமானம் ஒரே சீரானதாக இருக்கும். விரயக்குருவால் செலவுகள் அதிகரிக்கும். ஆன்மீகத்திற்கான செலவுகள், ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் இயல்பானதாக இருக்கும். உங்கள் பத்தாம் இடத்த அதிபதி குரு விரயஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் அதிக வருவாய் வருவாய் வருவதை குறைத்து விடுவார். உங்கள் ஆறாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் பத்தாம் வீட்டில் உச்சம் பெற்று நின்றாலும் ராகுவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். சிறிய ஆரோக்கிய குறைபாடுகள் தோன்றி மறையும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. மாதத்தின் பிற்பகுதியில் இது நல்ல நிலையை அடையும். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி காண்பீர்கள். உங்கள் சிந்திக்கும் ஆற்றலும் செயல்படும் ஆற்றலும் அதிகரிக்கும். காதலில் இருப்பவர்கள் திருமணத்திற்கு பெற்றோர்களின் ஒப்புதலை பெறும் முயற்சியில் வெற்றி பெறுவார்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் திறமை, புத்திசாலித்தனம், உழைப்பு அங்கீகரிக்கப்படும். மேலிடத்தின் ஒத்துழைப்பையும் வளர்ச்சியையும் பெறுவீர்கள். உங்கள் சக ஊழியர்களிடம் உங்கள் மதிப்பு அந்தஸ்து உயரும். புதிய வேலை தேடுபவர்களின் முயற்சி வெற்றி பெறும். ஒரு சிலருக்கு உத்தியோக உயர்வு, விரும்பிய இடமாற்றம், பொறுப்புகள் மாற்றம், சம்பள உயர்வு ஆகியவை ஏற்படும். உங்களது நீண்ட நாள் விருப்பங்கள் கைகூடும். உங்கள் தாயின் உடல்நிலை மாதத்தின் பிற்பகுதியில் முன்னேற்றம் காணும். கல்வி கற்கும் மாணவர்கள் இறுதித் தேர்வுக்காக தயாராக அதிக முயற்சிகளையும் உழைப்பையும் கொடுப்பார்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற அதிக உழைப்பும் செலவும் தேவைப்படும். தொழில், வர்த்தகம் போன்றவற்றில் ஈடுபட்டிருப்பவர்கள் மாதத்தின் முதல் பாதியில் சற்று மந்தமான நிலையும் பிற்பாதியில் சுறுசுறுப்பாகவும் முன்னேற்ற பாதையிலும் செல்லும். லாப வரவு அதிகரிக்கும். புதிய தொழில் துவங்க இது உகந்த மாதமாக அமையாது. தொழில் விரிவாக்கம் செய்ய நினைப்பவர்கள் சரியான திட்டங்களுடன் முதலீடுகளை செய்வது நல்லது. யூக வணிகம், சூதாட்டங்களை அறவே தவிர்த்து விடுவது நல்லது. பண விரயத்தை தடுக்கும். பயணங்கள் ஏற்படும். ஆன்மீக பயணங்கள் நிம்மதியும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வேலை விஷயமாகவும் தொழில் ரீதியாகவும் பயணங்கள் ஏற்படும். பயணங்களால் நன்மைகளையே சந்திக்கவிருக்கிறீர்கள். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணங்களும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளும் அமையும். வெளிநாட்டில் தொழில் செய்பவர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். உங்கள் குழந்தைகளின் மேல் அதிக அக்கறையும் கவனமும் செலுத்த வேண்டியிருக்கும். ஒரு சிலருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு புரியாத புதிராக இருக்கும். கல்வியில் அதிக மதிப்பெண்களை பெற அவர்களுக்கு நீங்கள் உதவ வேண்டும். குழந்தைகளின் தேவையறிந்து அவர்கள் முன்னேற்றத்திற்கு உதவ வேண்டும். வீடு, வாகனங்கள் போன்றவற்றில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். கலைஞர்கள் அதிக உழைப்பையும் முனைப்பையும் காட்ட வேண்டியிருக்கும். வேண்டாதவர்கள் என்று யாரையும் ஒதுக்கிவிடாமல் எல்லோருடனும் சுமூகமான உறவை வைத்துக்கொள்வது நல்லது. வாய்ப்புகளை பெற மெனக்கெட வேண்டியிருக்கும். கிடைக்கும் வாய்ப்புகள் எல்லாம் ஏற்றுக்கொண்டால் உங்கள் வளர்ச்சிக்கும் புகழுக்கும் உகந்ததாக இருக்காது. அரசியல்வாதிகள் கவனமுடன் செயல்பட வேண்டிய காலம் இது. நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் இடைவிடாத செயல்பாடுகளும் வெகுஜனத்தின் மேல் நீங்கள் காட்டும் பரிவும் உங்களுடைய செல்வாக்கை காப்பாற்றும். உடன் இருப்பவர்களுடன் அதிக அக்கறையுடனும் கனிவுடனும் நடந்து கொள்வது நல்லது. அவர்கள் என்றும் உங்களுடன் துணை வருவார்கள். இந்த மாதத்தில் கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமான நிலையில் ஒரு சில கிரகங்களே அமர்ந்திருக்கிறார்கள். அதனால் சற்று அதிக கவனமுடன் செயல்பட வேண்டிய மாதம் இது. வருட கிரகங்கள் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் செயல்பட்டாலும் மாத கிரகங்கள் உங்களுக்கு தொடர்ந்து நன்மை செய்வார்கள். தொடர்ந்து இறை வழிபாடு மேற்கொள்ளுங்கள். மனதை உற்சாகமாகவும் அமைதியாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். இறைவனுடைய பேரருள் உங்களுக்கு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களை காத்து நிற்கும். இந்த மாதம் குல தெய்வ வழிபாடு மேற்கொண்டு அவர்களுடைய அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.